அனைவருக்கும் வணக்கம். இப்போது றின்னோஸா எழுதிய ஓகி என்ற நாவல் வெளியீடு சோம வள்ளியப்பன் சார் வெளியிட செந்தில் குமரன் சார் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். றின்னோஸா பற்றி நமக்கு தெரியும். அவங்க ஒரு புவிசார் அரசியல் தொடர்பாக நிறைய புத்தகங்கள் அவங்க எழுதியிருக்கிறாங்க. முக்கியமாக வதை முகாம்கள் பற்றி அவங்க எழுதின புத்தகம் இன்றைக்கி வரைக்கும் முக்கியமான புத்தகமாக எல்லாராலும் பேசப்பட்டு எல்லாராலும் படிக்கப்பட்டு கொண்டிருக்கு. திடீர்னு அவங்களோட நாவல் எழுத போகிறேன்னு சொன்னாங்க. ஆக்சுவலி இந்த முதல்ல இந்த ஐடியாவே இல்லை, அது அவங்களே சொல்லுவாங்க. ஆனால் திடீர்னு ஒன்று சொன்னப்போ எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. ஏன்னா அவங்க பொதுவாக நாவல் இல்லாமல் ஒரு அப்புனைவு நூல்கள் தான் எழுதுவாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் கண்டிப்பாக எழுதுங்கன்னு சொன்னப்போ தான் அவங்க இந்த நாவல் எழுதுனாங்க. அவங்க அந்த நாவல் எழுதுனதுக்கு மெயின் காரணம் வந்து தமிழ் சூழலில் அதிகம் பேசப்படாத ஒரு களத்தை எழுதணும்னு சொன்னாங்க. அது உண்மையிலே இதை இந்த நாவலில் நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. இது பற்றி இனிமேல் நாவலை பற்றி விரிவாக பேச வேண்டியவங்க பேசுவாங்க. நானும் ஒரு கட்டத்தில் அந்த நாவலை பற்றி நான் கண்டிப்பாக பேசுகிறேன். இப்போதைக்கு முதலில் வெளியீடு சோம வள்ளியப்பன் சார் அவர்கள் வெளியிட அழைக்குமாறும் செந்தில் குமரன் சார் பெற்றுக்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். ப்ளீஸ். நீங்களும் no no go please no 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 you should. இப்போது இந்த நூலை பற்றி சோம வள்ளியப்பன் சார் இரண்டு வார்த்தைகள் பேசுவார்.
சுவாசம் பதிப்பகத்தினுடைய ஹரன் பிரசன்னா அவர்கள் சமீபத்தில் பதிப்பகத்தை தொடங்கி மிகச்சிறந்த புத்தகங்களை தொடர்ந்து வெளியிட்டு கொண்டிருக்கிறார். இந்த நாவலை வெளியிடுகிற ஓகி என்கிற றின்னோஸா அவர்கள் எழுதியிருக்கிற இந்த நாவலை வெளியிடுவதற்காக நான் சுவாசம் பதிப்பகத்தை முதலில் பாராட்டுகிறேன். இந்த ஓகி என்ற நாவல் எழுதியிருக்கின்ற றின்னோஸா அவர்களை எனக்கு முகநூல் வழியாகத்தான் பழக்கம். தொடர்ந்து மிக அதிகமான அளவு பதிவுகளை வெளிநாட்டிலிருந்து நம் தமிழக மக்களோடு தொடர்பு கொண்டு எழுதி கொண்டே இருப்பவர். இந்த நாவல் நான் படிக்கிற போது எனக்கு கிடைத்த எனக்கு ஏற்பட்ட சில உணர்வுகள், நாமெல்லாம் எவ்வளவு கொடுத்து வைத்திருக்கிறோம், எவ்வளவு நிம்மதியாக இருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு சுலபமாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த நாவல் நமக்கு சொல்லுகிறது. எழுத்தாளர் திரு கந்தசாமி அவர்கள், மறைந்த எழுத்தாளர் சாயாவனம் கந்தசாமி சொல்லுவார், சொல்லப்பட்டதிலிருந்து சொல்லப்படாததை அறிவது, சொல்லப்படாததிலிருந்து சொல்லப்படுவதை புரிந்து கொள்வது தான் நாவல் கதைகள் என்று சொல்லுவார். அவ்வாறாக இந்த நாவல் சொல்லுவது உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு சில ஆயிரம் அல்லது சில லட்சம் மக்கள் எவ்வளவு தீவிரமாக சிரமப்படுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டால் நம்முடைய நிலைமை நமக்கு நன்கு தெரிய வரும். அப்படியாக ஆப்பிரிக்காவில் இருக்கிற இளைஞர்கள் நம்மூர் இளைஞர்கள் வேலை தேடி வெளியே போவது போல முறையாக பாஸ்போர்ட், விசா போன்றவற்றோடு போகாமல் தப்பி பிழைப்பவர்களைப் போல போய் வெளிநாடுகளில் படுகிற சிரமங்களை இந்த நாவல் பேசுகிறது.
சோகத்தின் உச்சிக்கே கொண்டு போகிறது. ஆண்டவன் கட்டளை என்ற தமிழ் படத்திலே நம் நாட்டிலிருந்து விசா கடை பாஸ்போர்ட் எடுத்து கொண்டு போய் அங்கே அதை தொலைத்து விட்டு வாழலாம் என்பவர்கள் படுகிற பாட்டை லேசாக தொட்டி காட்டியிருந்தார்கள். அது நகைச்சுவையாக இருந்தது. இந்த நாவல் நிஜ மனிதர்களின் வாழ்க்கையை சொல்லுகிறது. இதை எழுதியிருப்பவர் அங்கே எல்லாம் அப்படிப்பட்ட மனிதர்களை சந்தித்திருக்கிறார். இது குறித்து பேசுவதற்காக நான் அவரோடு உரையாடினேன். அவர் நேரடியாக சென்று அவர்களோடு பேசியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையை தெரிந்து கொண்டிருக்கிறார். இரத்தமும் சதையுமாக இந்த நாவலை எழுதியிருக்கிறார். கனத்து போகிறது மனது. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் எத்தனையோ பேருக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை விதிக்கவில்லை என்பதை குறைந்தபட்சம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்காக அனுதாபப்பட வேண்டும். இயன்ற இடத்தில் இருப்பவர்கள் ஏதாவது செய்ய வேண்டும். இதை எழுதியிருப்பதற்கு மிக அதிகமான எம்பத்தி இருந்தால்தான் இப்படி யோசிக்க முடியும், இதை கதைக்களமாக எடுத்துக்கொள்ள முடியும், சந்திக்கிற மனிதர்களுடைய வாழ்க்கையை தெரிந்து கொள்கிற ஆர்வம் வரும். அப்படிப்பட்ட எம்பத்தி உள்ள மனிதராக இந்த இளம் வயதிலேயே இருக்கிற நாவலாசிரியரை நான் பாராட்டுகிறேன். இதுபோல் அவர் தொடர்ந்து நமக்கெல்லாம் அறிமுகம் இல்லாத, பரிச்சயம் இல்லாத பல்வேறு மனிதர்களின் வாழ்க்கையை எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப தெளிவாக விரிவாக சொன்னீங்க, ரொம்ப நன்றி. அடுத்து செந்தில் குமரன் சார் பேசுவார்கள். ஆக்சுவலி சோம வள்ளியப்பன் சாரும் அவங்களும் எவ்வளோ பிஸிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பர்டிகுலர்லி ஒரு ஆணையராக இருக்கும்போது எத்தனை கால்ஸ் வந்துட்டே இருக்கும்னு பேசினா எனக்கு தெரியும். நாங்கள் அண்ணன் வந்து தூத்துக்குடியில் அசிஸ்டன்ட் கமிஷனர், ஒரு நிமிஷம் கூட அவரோட பொறுமையாக பேச முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த நூலை பற்றி, றின்னோஸா பற்றி நீங்கள் இரண்டு வார்த்தை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். அவங்க அந்த நூலோட ஆசிரியர் றின்னோஸா வந்து எனக்கு முகநூல் வழியாக தான் பழக்கம். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு மேலே அவங்க எனக்கு பழக்கம். ஆல்மோஸ்ட்டு முகநூலில் அறிமுகமானதுக்கப்புறம் தான் புக்கை எழுத ஆரம்பித்தாங்க. அவங்க எழுத ஆரம்பிச்சிருந்து ஃபஸ்ட்டு ரெண்டு புக்கை விட இப்போ கடைசியாக வந்த புக்கு வதை முகாம்னு சொல்லப்படாத வரலாறுங்கிறது வந்து அது நிறைய பேரை பாதித்தது, நிறைய பேரை ரீச் ஆகவும் ஆச்சு. ஆனால் அந்த புக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வரலாற்று பூர்வமாக நிறைய தகவல் அதில் வந்து பார்த்துருப்பாங்க. ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாப்டர்லும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் ஒரு புக்கை எழுதுறதுக்கு அவங்க எவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்பாங்கிறது அதை பார்க்கும் போது நமக்கே கொஞ்சம் மலைப்பாக இருந்தது. அது வந்து அவங்க வந்து பேசிக்காக அவங்களுக்கு வந்து ஹிட்லர் வந்து ரொம்ப பிடிச்ச தலைவர். நான் ஆக்சுவலாக அந்த புக்கு வாங்கும் போதுலேயே சரி ஓகே இவங்க எழுதுறது வந்து அந்த புக்கு வந்து ஹிட்லருக்கு ஹிட்லரை ஜஸ்டிஃபை பண்ணி இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் நான் படித்தேன் நான் ஆக்சுவலாக. ஆனால் அந்த மாதிரி எந்த சார்பும் இல்லாமல் நடுநிலைமையாக ரொம்ப நடுநிலைமையாக எழுதியிருந்தாங்க. அதை படிக்கும் போது மனசு நிறைய இடங்களில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதை பார்க்கும்போது நம்ம அந்த நாஜிஸ் மேலே இன்னும் கொஞ்சம் நமக்கு வருத்தம் கோபம் வரத்தான் செய்யுது. அந்த அளவுக்கு ஒரு நியூட்ரலாக தான் எழுதியிருந்தாங்க. ரெண்டு பக்கமும் நியூட்ரலாக எழுதியிருந்தாங்க. இருந்தாலும் அந்த இதை வந்து எந்த சார்பு நிலை இல்லாமல் கரெக்டாக எழுதியிருக்காங்க. அதே மாதிரி இந்த புக்கும் அதே மாதிரி இருக்கும் நான் நம்புகிறேன் அவனை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லோரும் வெளிநாட்டுக்கு போகிறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயங்கள், படிக்கிறதுக்கோ வேலைக்கோ. அந்த மக்களுக்கே நம்ம நண்பர்களுக்கே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் போதில் அகதியாக ஒரு இடத்துல இன்னொரு ஊருக்கு போகிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை வந்து எந்த அளவு படிச்சுங்க, நான் இன்னும் அந்த புக்கை இன்னும் படிக்கல. எனக்கு இன்ட்ரோ மட்டும் கொடுத்துருந்தாங்க, ஃபுல்லாக நான் இன்னும் படிக்கல. படிச்சுட்டு இன்னொரு இடம் விரிவாக ஒரு இடம் நான் வந்து ரிவ்யூ நான் கொடுக்கலான்னு இருக்கேன். நான் இந்த புக்கும் அவங்க வந்து நிறைய விஷயங்களை, புது விஷயங்களை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அவங்களோட நிச் ஏரியா வந்து ஆக்சுவலாக பாலிட்டிக்ஸு அண்டு எக்கனாமிக்ஸ். இதுவரை எல்லாமே பாலிட்டிக்ஸ் எழுதியிருக்கிறாங்க. அடுத்து வந்து எக்கனாமிக்ஸ் பற்றி ஒரு புக்கு எழுதணும் அப்படின்னு சொல்லி உங்கள் சார்பாக நான் என்னோடய விருப்பத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார். இப்போது ஒரு ஏற்புரையாக இரண்டு வார்த்தை றின்னோஸா அவர்கள் நன்றி தெரிவிப்பார்கள்.
ஆம், அனைவருக்கும் வணக்கம். ஆம், முதல்ல வந்து ஆம், என்னுடைய அழைப்பை ஏற்று இன்வைட் பண்ணதுமே உடனே ஒப்புக்கொண்டார் சோமு வள்ளியப்பன் சார். அவருக்கு ரொம்ப நன்றி. அதே போல் ஓகேவா, அதே போல் செந்தில் குமரன் அவர்கள், அவரும் ரொம்ப பிஸியான ஷெடியூல்லையும் எனக்காக என்னோடய இன்விடேஷனை ஏற்றுக்கிட்டு இந்த நிகழ்வுக்கு வந்து என்னுடைய நூலை வெளியிட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் சுவாசம் பதிப்பகம் முதலாளி ஹரன் பிரசன்னா அண்ட் அவர்களுடைய டீம், அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். ரொம்ப ஷார்ட் நோட்டீஸில் தான் எல்லாருக்கும் சொன்னேன், ரெண்டு நாளில் தான் சொன்னேன். பட் ஆனாலும் எல்லாரும் வந்து இந்த நிகழ்வு வந்து சிறப்பித்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
மிக்க அனைவருக்கும் நன்றி. இங்கே கலந்து கொண்டவர்களுக்கும் நூலை வெளியிட்ட சோமவல்லியன் சாருக்கும் செந்தில்குமரன் சாருக்கும் மிக்க நன்றி. Thanks lot.